அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. புதிதாக இணைபவர்கள் இங்கே வந்து நம்மளுடைய சேனலில் நீங்கள் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதை பார்த்து நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். நீங்களெல்லாம் நினைக்கலாம், நம்ம வந்து கட்டண பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த கட்டண பயிற்சியோட உள்ளடக்கமே வெளிப்படையாக உங்களுக்கு இது கொடுத்துருக்கு. பிளேலிஸ்ட்டை பார்க்குறவங்களுக்கே தெரியும் நம்ம கட்டண பயிற்சியில் கொடுக்குற விஷயங்கள் இதில் இருக்குது. அப்போது கட்டணம் இல்லாமையே உங்களுக்கு வெளிப்படையாக நம்ம கொடுத்துருக்குறோம். எதையும் மறைமுக மறைத்து அந்த விஷயங்களை நம்ம கொடுக்கல. வெளிப்படையாக நீங்கள் ஆய்வு செய்யறதுக்காக நீங்கள் வந்துட்டு ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய அவங்களுடைய பங்கு சந்தைக்கு உந்துதலாகவும் மிக நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதமாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களும் இதில் உள்ளடக்கமாக இருக்குது. அப்போ கட்டண பயிற்சியில் நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ப்ராக்டிக்கலாக அதை வந்து அனுபவ ரீதியாக உங்களுக்கு எப்படி அதை புரிய வைக்கலாம் அப்படிங்கிற நம்மளுக்கு எக்ஸ்பிளனேஷன் தான் நம்மளுக்கு வந்து கட்டண பயிற்சியில் இருக்கும். அதை எப்படி பார்க்கணும், சந்தை எப்படி பார்க்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பை செல்லை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. பை செல் பண்ணுவாங்க, அடுத்து அவங்களுடைய பீண்டலை போடுவாங்க. ஆனால் இதனால் உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் நம்மளே ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டால், அதாவது உணர்வுபூர்வமாக நீங்கள் கற்றுக்கிட்டா தான் இதை நான் மேற்கொள்ளலாமா வேண்டாமா. நம்ம சேனல் தான் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விதத்தில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருப்போம். நிறைய பேருக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஜீர்ணிக்க முடியாது. அதனால் வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருப்பாங்க. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதனால் யாருக்கு என்ன தேவையோ அது எங்கிட்ட இருந்து ஏதாச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லையா நீங்கள் வந்து உங்களுக்கு எங்கே அது பயனுள்ள தகவல் இருக்கோ அந்த பக்கம் நீங்கள் வந்து பயணிக்க முயற்சி பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவோட நம்மளுடைய சேனலோட முக்கியத்துவம் என்னென்னா, நியூஸ் பேஸ்டு பார்க்குறதே கிடையாது, வரைபடத்தை பார்க்குறதே கிடையாது. நீங்கள் மற்றவங்க மற்றவர்களை பற்றி நான் இப்போ பேசக்கூடாது, இருந்தாலும் மற்றவர்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸும் சார்ட்டும் இல்லாமல் கண்டிப்பாக காணொலி இருக்காது. யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் பேஸ்டு சார்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம எவ்வளோ பெரிய நியூஸாக இருந்தாலும் அதை பற்றி நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. நம்மளோட கண் பார்வைக்கு நம்மளுக்கு என்ன தெரிகிறதோ அதை பற்றி மட்டும்தான் பார்க்குறோம். இந்த நியூஸ் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் நம்ம நியூஸ்னால் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துடும். அதனால் நம்மளுக்கு வந்துட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸை மிஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் வச்சுட்டு சந்தை மேல் நோக்கி போகும்ட்டு இன்வெஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. அதே மாதிரி நேற்றைய தினம் இறங்கும் போதும் நிறைய பேர் வந்துட்டு சிறு முதலீட்டாளர்கள் வந்துட்டு அவங்களுடைய முதலீட்டை இழந்திருக்காங்க. ஆனால் நம்ம முன்னாடி எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம்.
சிறு முதலீட்டாளர்கள் வெளியில் இருப்ப சிறப்பு. ஆனால் இதில் தான் நல்லா சம்பாதிக்க முடியும், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் தெரியாமல் போயிட்டீங்கன்னா உங்களோட முழு முதலீட்டை இழக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிஞ்சுக்கோங்க. கிஃப்ட் நிஃப்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜூன் ஐந்து காலையில் நம்மளுக்கு வந்துட்டு ஏழு மணி எட்டு நிமிடங்கள் அடிப்படையில் இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஃபியூச்சர் வர்த்தகம் ஆயிட்டுருக்கு. நேற்றைய ஃபியூச்சரோட முடிவு பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எட்டு. ஆ நம்ம பார்த்துருந்தோம் நிஃப்டியில் வந்துட்டு புட் சைடு தான் டைம் வேல்யூ அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா புட் சைடு டைம் வேல்யூ அதிகம், அதனால் சந்தை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ப்ராபபிலிட்டியில் பார்த்தோம். அதில் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இறங்குறதுக்கு தான் அதிகமாக கொடுத்துருந்தோம். நேற்றைய புட் ஆப்ஷன்லேயே டைம் வேல்யூ அதிகம், ஆனால் இது வந்து இறக்கத்திற்கு குறைவு அப்படின்னு சொன்னோம். இதற்கு காரணங்கள் இருக்குது. எப்படி நம்ம வந்து ஓப்பன் பேஸில் ஒரு அப் ஆர் டவுன், அதாவது ஓப்பனுக்கு மேலே இருக்கா கீழே இருக்கா, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கா கீழே இருக்கா, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கா கீழே இருக்கா, எஸ்டர்டே லோவுக்கு மேலே இருக்கா கீழே இருக்கான்னு வச்சு ஒரு ஃபார்முலா உங்களை அமைக்க சொன்னோமோ, ரேஞ்ச் ஏன் வந்துட்டு ஹை டு லோ தான் ரேஞ்ச். இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா ஓப்பன்லேருந்து ஆரம்பிக்குது. அதனால் இதை பேஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருந்தோம். அப்போ அதுபோல் இங்கே வந்து ஸ்ட்ராங்னஸ் வீக்னஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து இந்த ஆப்ஷன் செயினோட டைம் வேல்யூ பார்த்து நம்ம சொல்கிறோம். அந்த டைம் வேல்யூ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. அது வந்து வீக்லி ஃபியூச்சர்ஸ் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதுலையும் அந்த டைம் வேல்யூ வந்து நம்ம தினம் தினம் ஒரே இதை பண்ணி பண்ணிகிட்டே இருக்க முடியாது. பிளேலிஸ்ட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால் அதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அட்டவணை, இந்த அட்டவணை இன்று என்ன அமைகிறது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். நேற்று இருபத்தி ஓராயிரம் புட்டு, இருபத்தொன்று ஐநூறு புட்டு, இருபதனாயிரத்தி இரநூறு புட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், market yesterday high yesterday low, yesterday haiku மேலே ஓப்பன் ஆனால் தான் கேப் அப், எஸ்டர்டே லோவுக்கு மே கீழே ஓப்பன் பண்ணால் தான் கேப் டவுன் தெரியும். இப்போ இந்த இன்பிட்வீன்குள்ளே சந்தை இதற்குள்ளே இருக்கிற வர breakout strategy வராது. அப்போ breakout strategy வரும்போ வராது போகிற இன்சைடு மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிற பிரேக் அவுட்ஸ் வந்துட்டு அவ்வளவு பலம் இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் அனுபவ ரீதியாக பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அப்போது சந்தை பொறுத்தவரை இன்சைடு ஓப்பன்னால் நேற்று முடிவுற்ற ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் பண்ணால் அதுக்கு பேர் பாசிட்டிவ் ஓப்பன், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் பண்ணால் அது நெகட்டிவ் ஓப்பன். அப்போது ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ஓப்பன் ஆகிறதுனால இப்போதைக்கு இப்போ தென்படு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ஓப்பன் ஆகிறதுனால நம்மளுக்கு பாசிட்டிவ் க்ளோஸ்னு இப்போ நம்ம சாரி பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த பாசிட்டிவ் ஓப்பனுக்கு சந்தை ஓப்பன் ஆனதுக்கு மேலே நிற்கிறாங்களா கீழே நிற்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு முடிவு செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி எஸ்டர்டே லோவுக்கும் எஸ்டர்டே ஹைக்கும் ரொம்ப தூரம் இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்போ ஜாஸ்தியாக தான் இருக்குது. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், O T M ஆப்ஷனே ஆக்ஷனில் இருக்கும். அப்போ O T M ஆப்ஷனில் முதல் D K ஏற்படும், அதற்கப்புறம் தான் I T M ஆப்ஷனில் D K ஏற்படும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போது O T M ஆப்ஷனே ஆக்ஷனில் இருக்கும் அப்படிங்கும்போது O T M option market வந்துட்டு ஹையோ லோவோ பிரேக் பண்ணாத போது உங்களுடைய O T M options கண்டிப்பாக லோவை பிரேக் பண்ணும். அதனால் நீங்கள் வந்துட்டு மார்க்கெட்டை பேஸ் பண்ணி மார்க்கெட்டோட சார்ட்டை பார்த்துட்டு ஸ்டாப் லாஸஸ் போடாதீங்க. ஏன்னா D K அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால் O T M ஆப்ஷனே இப்போ ஆக்ஷனில் இருக்கிறனால உங்களுக்கு புரிதல்கள் நன்றாக இருக்க வேண்டும். அடுத்தது பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வீக்லி கான்ட்ராக்ட் நம்மளுக்கு க்ளோஸ் ஆக போகுது. அப்போ பேங்க் நிஃப்டியோட இம்ப்ளைட் வாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அறுபது இருக்குது கால் சைடு, புட் சைடு வந்து ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. மிக அதிகமான இம்ப்ளைட் வாலிட்டி இருக்குது. இன்றைய தினம் நல்ல ஒரு வால்டைல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கணும். ஏன்னா இது நேற்றே அருணாச்சல பட கான்செப்ட் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு மாதத்தில் அவர் வந்துட்டு செலவினங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்ன மாதிரி இதற்குள்ளே இருக்கிற இப்போ நாற்பத்தி ஆறு எட்நூறு டு நாற்பத்தி ஏழாயிரம் அப்படின்னு எடுத்துட்டால் இரநூறு புள்ளிகள் இதில் இருக்கணும். இரநூறு புள்ளிகள் இவங்க பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த மணி நாற்பத்தி ஆறு எட்நூறு கால், நாற்பத்தி ஏழாயிரம் புட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய், ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு. இந்த இரநூறுவாய் கழிச்சிட்டோம்னா, ஏன்னா இது இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆயிரத்தி முப்பத்தி மூணு. அப்போ இதோட O T M options பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று, இவங்க பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்போது இந்த டைம் வேல்யூ தான் இவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போது ஐடிஎம் ஆப்ஷனுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் எக்ஸ்ட்ரென்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க ஃபார்முலாவில். நான் வந்து டைம் வேல்யூன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்காக புரிந்து கொள்வதற்காக இந்த டைம் வேல்யூவை தான் ஆப்பனண்ட்டுக்கு அவங்களுக்கு உண்டான ப்ரீமியமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது அனைத்துமே ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி இது நடக்குது அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு அப்போ இந்த டைம் வேல்யூவை ஜீரோ செய்யறது தான் இவங்களுடைய கான்செப்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது எக்ஸ்பைரியை நோக்கி பயணம் அப்படின்னு இருக்கணும். அப்போ இந்த இம்ப்ளைட் வாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறதுனால O T M ஆப்ஷனே நம்மளுக்கு என்னவாக இருக்கும், கண்டிப்பாக ஆக்ஷனில் இருக்கும். அதனால் இதை நேரம் பிரித்து பார்த்து கொள்ளுங்கள். ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து, பத்து டு பன்னெண்டு, பத் பன்னெண்டு டு ரெண்டு, மூணு முப்பது. இம்ப்ளைட் வாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கிறனால நம்மளுக்கு கடைசி இரண்டு டு மூணு முப்பது வரையும் கூட நம்மளுக்கு மொமெண்டம் இருக்கலாம். ஏன்னா D K ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இப்போ பண்ணணும். D K ஏற்பட்டால் ஐடிஎம் ஆப்ஷனே நம்மளுக்கு வந்து லோ பிரேக் பண்ணும். மார்க்கெட் எது நடக்காட்டியும் கூட அவங்க பிரேக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு O T M option நல்ல ஆக்ஷனில் இருக்கும். அதனால் O T M ஆப்ஷனை வந்துட்டு அதிகமான லம்சம் பண்ணி டிகேக்குள்ளே மாட்டிக்காதீங்க. அதனால் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, இதனை மறந்துடாதீங்க. ஆப்ஷனை பற்றி தெரியாமல் அறியாமல் அதிக முதலீடு செய்யாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு என்னோடய லைஃபோட டோட்டல் அமௌண்ட் போயிடுச்சு, ஒரு லட்சம் போயிடுச்சு, ரெண்டு லட்சம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்க வந்து ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்கீங்க. அது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. அதனால் நம்ம ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி தெரிஞ்சு நம்ம எவ்வளோ முதலீடு செய்யலாம், எவ்வளோ ரிஸ்க் இருக்குது அனைத்துமே நீங்கள் அறிந்து பண்ணுங்கள். கால்ஸ் வாங்கி நிறைய பேர் ட்ரேட் பண்ணியிருக்கீங்க. அந்த கால்ஸ் வாங்கும்போது அதற்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு இப்போ இப்போ நீங்கள் நஷ்டம் ஆயிட்டீங்க, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நஷ்டம் ஆயிட்டீங்கன்னு, ஆனால் அதனால உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைச்சிது, எதற்காக அதை வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுமா? அப்போது அது உங்களுக்கு எதனால் நம்ம வாங்கணும், எதனால் அது நஷ்டமாச்சுன்னு தெரிஞ்சு அடுத்த டைம் நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க. அப்போ அந்த செய்யாத போது உங்கள் முதலீட்டை நீங்கள் காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு முதலில் கற்றுக்கொண்ட பின் நீங்கள் வந்துட்டு வியாபாரத்தை துவங்குங்கள். அதாவது ஒரு வியாபாரம் செய்கிறோம்னா ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், எதனால் லாபம் அடைந்தது, எதனால் நட்டம் அடைந்தது அப்படிங்கிற குறிப்புகள் எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஞானம் என்று முதல்ல. அதனால் அதனை தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்யுங்கள். மிக மிக முக்கியம், தெரிந்து கொண்டு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.